ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய.
பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சோரன்மாறன் அழுந்தூர் போர்க்களத்திலே தன்னுடைய வெற்றியின் நினைவாக அமைத்த சிவலிங்கம். இந்த குறியீடு இதே கல் இதே அளவு திருநெயமத்திலும் இதே போன்ற சிவலிங்கம் இருக்கின்றது. அழுந்தூர் போர்க்களத்தினுடைய வெற்றியாக பேரரசர் அமைத்த லிங்கம். இந்த அழுந்தூர் என்பது சக்கரவர்த்தி கரிகாலுடைய அம்மா பிறந்த ஊர். இங்கே இருக்கின்ற செம்பூரான் கற்கெல்லாம் சங்ககால கோட்டைகள் இங்கே இருந்ததற்கான அடையாளம். உறையூருக்கு நிகராக அழுந்தூரும் சங்க காலத்திலே கோட்டையாக இருந்த இடம். இந்த கோட்டையுடைய மையப்பகுதியில் சுற்றிலும் இங்கே குளம் இருக்கின்றது. கிட்டத்தட்ட ஒரு 5 சதுர கிலோமீட்டர். இங்குதான் அழுந்தூரிலே பாண்டியர்களுக்கும் முத்திரையர்களுக்கும் மிகப்பெரிய யுத்தம் நடந்தது. அந்த யுத்தத்தின் வெற்றியின் நினைவாக பேரரசர் அவர்கள் இந்த ஆண்மையின் அடையாளமாக, தன்னுடைய வீரத்தின் அடையாளமாக இந்த சிவலிங்கத்தை பதிவு செய்தார். இன்றைக்கு பேரரசர் பேரப்பிள்ளைகள் இணைந்து இந்த சிவலிங்கத்திற்கு ஒரு சிறிய திருக்கோயில் அமைப்பதற்காக முயற்சிக்கின்றோம். அதற்காக இன்றைக்கு நம்முடைய பேரரசிடத்திலே அனுமதி கேட்டோம். நாங்கள் பேருக்காகவோ பெருமைக்காகவோ இந்த திருப்பணியை செய்யவில்லை. உம்முடைய அடையாளத்தை மீட்டுருவாக்கம் செய்வதற்காக செய்கின்றோம். எங்களுக்கு அனுமதி தர வேண்டும் என்று கேட்டோம். அவர் அனுமதி தந்திருக்கின்றார். விரைவிலே இங்கே அந்த திருக்கோயிலானது அமைக்க இருக்கின்றோம். உறவுகள் அனைவரும் உங்களால் முடிந்த உதவிகளை செய்து தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய. உதவி செய்யாட்டாலும் பரவாயில்ல, ஒரு முறையாவது வந்துட்டு போங்க இந்த இடத்துக்கு. ஓம் நமச்சிவாய.
செருமாறனை போற்றி, வால்மாறனை போற்றி, கல்வர்களை போற்றி, தஞ்சை கோனை போற்றி, வல்லக்கோனை போற்றி, பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சோரன்மாறன் திருப்பாதம் போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாய.